Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. சோழாவரம் அருகே தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள நிலத்தை மீட்டிடவும் சுகாதாரமான குடிநீர் வழங்கிடவும் மழைநீர் கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட கோரி கிராம நிர்வாக அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம். கிராமத்தின் குடிநீரை குடிக்க கொடுத்த போது மிரண்ட அதிகாரிகள். திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம் அடுத்த ஒரக்காடு கிராமத்தில் மக்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம மக்கள் பேரணியாக வந்து கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரக்காடு கிராமத்தில் தனியார் ஜெயா சோப்பு நிறுவனத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள 14.5 ஏக்கர் கிராம நத்தம் புறம்போக்கு நிலத்தை மீட்டெடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மழைநீர் வடிகால்வாய்களை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டெடுத்து மழை காலங்களில் கிராமத்தில் வெள்ள நீர் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் சுகாதாரமான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கிட வேண்டும் எனவும் வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் தங்களது கிராமத்தின் குடிநீர் பருகிடுமாறு கொடுத்த போது காவல் உதவி ஆணையர் சட்டென மிரண்டு குடிக்க மறுத்து பிடிஓ வருகிறார் என கூறினார். சிறிது நேரத்தில் சோழாவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சம்பவ இடத்திற்கு வந்தவுடன் அவரிடம் பெண்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களது கிராம தண்ணீர் பாட்டிலில் பிடித்து வந்துள்ளதாகவும் அதனை குடித்து பாருங்கள் என்றனர். தொடர்ந்து அவர்களிடம் இருந்த பாட்டிலை வாங்கிய பிடிஓ குடிநீரை குடித்து பார்த்தார். தொடர்ந்து சுகாதாரமான குடிநீர் கிடைத்திட நடவடிக்கை எடுப்பதாகவும் விரைவில் மழைநீர் வடிகால் பணிகளை முடித்து தருவதாக அப்போது அவர்களிடம் உறுதியளித்தார்.
கிடையாது. ஒரு டேங்கில் புறம்போக்கு செஞ்சுன்னு இருந்தோம். ஒரு பால் கம்பெனிக்காரன் தண்ணி விட்டு அழிச்சிட்டான்.
ஜனங்க கொஞ்சம் நெஞ்சம் ஒரு 20 ஏக்கர்
விவசாயம் பண்ணுங்க
நான்
நிலம் இருக்கும்.
மேடம்.
அது ஃபுல்லா அந்த தண்ணி
சொன்னேன் இப்ப
ஜெர்சி பால் கம்பெனிக்காரன் ஃபுல்லா அந்த கெமிக்கல் தண்ணி தான் அந்த விவசாய நிலத்துல விட்டு ஃபுல்லா விவசாயமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே ஒரு தனி
இதுதான் மேடம் வருஷக்கணக்கில் குடிச்சு கிடக்குறோம் நாங்க.
கொடுத்து நிறைய பேருக்கு சோழவரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒரக்காடு ஊராட்சியில சர்வே எண் 26ல அரசுக்கு சொந்தமான கிராம நத்தம் 14 ஏக்கர் நிலம் ஒரு தனியார் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல ரெண்டு பேருமே கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால இருக்கிற நிலையை தொடரணும்னு சொல்லியிருக்கு. ஆனா மாறா அவர் என்ன செய்யறாருன்னா, சுத்தியும் காம்பவுண்ட் போட்டு கேமரா எல்லாம் செட் பண்ணி அந்த ஊர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த முருகன் கோயிலுக்கும் போகாத தடுப்பு ஏற்பட்டுட்டு அங்க வெளியாட்கள் கொண்டு வந்து உள்ள வந்து கட்டுமான வேலைகளை செய்யறாரு. இது சட்டத்துக்கு புறம்பானது. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது எந்த வேலை செய்யக்கூடாது, அது தடுக்கணுன்றது எங்க கோரிக்கை நாங்கள் வச்சோம். அந்த ரெவன்யூ தாசில்தார், டெப்டி தாசில்தார் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் உடனடியாக அதை தடுத்து நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நாங்கள் 3 விஷயங்களை வச்சு இந்த முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். ஒரக்காடு விஓ அலுவலகத்தை ஒன்று, அங்கே ஆக்கிரமிப்பில் ஈடுபடுற அந்த தனியார் ஜெயா சோப்புக்காரனை வந்து வெளியேற்றணும். 2, இந்த மக்கள் குடியிருப்புக்கு அருகில ஒரு தனியார் நிறுவனம் அவனுடைய கட்டடம் கட்டுறதுக்காக மண்ணு கொட்டி அந்த வடிகால் நீர் போற மதுகளும் பதிச்சுட்டு அந்த மழைக்காலங்களில் அந்த ஊருக்குள்ள வந்துச்சுன்னா மக்களை வீட்டில் வாழ முடியாத நிலை இருக்கு. அதை தடுக்கணுன்ற கோரிக்கை வச்சிருக்கோம். அது உடனடியாக இப்போ வந்து ஜேசிபி வச்சு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ரெவன்யூ. அடுத்து என்னன்னா குடிநீர் உப்பு தண்ணி ஆகிட்டு ஏற்கனவே பக்கத்து பஞ்சாயத்துல இருந்து தான் தண்ணி கொண்டு வராங்க. அந்த தண்ணியும் உப்பு ஆயிடுச்சு. அதனுடைய பிஹெச் லெவல் வந்து ரொம்ப மக்களுக்கு பாதிக்கிற அளவுக்கு இருக்கு. எனவே இவங்க தண்ணி கூட வந்து இவங்க டெஸ்ட் பண்றது இல்லை. மாறா அந்த தண்ணி சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு கிட்னியும் டயாலிசிஸ் பண்ணிக்கிற ஒரு நிலைமை இருக்கு. இன்னும் மோசமா இது தடுக்கணும்னு சொன்ன உடனே இப்போ பிடிஓவும் அந்த அதிகாரிகள் ஒரு வாரத்துக்குள்ள வேற இடத்துல போர் போட்டு நல்ல தண்ணியை நாங்கள் டெஸ்ட் பண்ணி ஜனங்களுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 3 கோரிக்கையும் இந்த அதிகாரிகள் உறுதி கொடுத்ததுனால இங்க இருக்கிற காவல்துறை ஏசி உள்பட அவங்க சொன்னதன் அடிப்படையில் அந்த கோரிக்கை ஏற்று ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுப்பான்னு சொல்லி நம்பிக்கையில எங்களுடைய உழைப்போர் உரிமை இயக்கம் ஒரக்காடு கிராம மக்கள் சேர்த்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தத்தான் இருந்தது. அவங்க சொன்னதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை இதோட வந்து டிராப் பண்ணிக்கிறோம். அதை செய்ய தவறினாங்கன்னா மீண்டும் எங்களோட போராட்டம் நாங்கள் நடத்துவோம். என் பேர் ஜானகிராமன், உழைப்போர் உரிமை இயக்கம் மாநில பொதுச் செயலர்.